முதல் குரங்கே திராவிட குரங்கு, நான் சொல்றேன். முதல் குரங்கு திராவிட குரங்கு. நாங்க 39 கோடிக்கு சமாதி கட்டுவோம், 80 கோடிக்கு கடலுக்குள்ள
தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கதை இயக்கம்னு சினிமாவிலிருந்து வந்தவர். சில படங்களில் நடிச்சிருக்காரு. அரசியல் மேடையில் அவர் பேசும்போது அவருக்கு மட்டும் இல்லை, கேட்குறவங்களுக்கும் நரம்பு புடைக்கும். பேச்சில் நகைச்சுவையும் உணர்ச்சி கொப்பளிக்கிறதும் இயல்பாக வரும். சராசரியான அரசியல்வாதியாக இல்லாமல் புதுமையான சிந்தனையை வெளிப்படுத்துகிற இவருக்கு பின்னால் பெரிய இளைஞர் படையே இருக்குது. சீமான் பேச்சு ஒரு தினுசாக இருக்கும், ரசனையாகவும் இருக்கும். சீரியஸான மேட்டரை கூட ஜாலியாக பேசுவார். கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு அவரோட ஆதரவாளர்களை கிறங்க வைக்கிற மாதிரி பேசுகிறது சீமானுக்கே உரிய தனி ஸ்டைல்.
எல்லாத்தையும் ஆய்வு செய்கிறாரு. முதல் குரங்கே தமிழ் குரங்கு தான் என்று ஆய்வின் அடிப்படையில் பேசிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், அதே ஆய்வறிஞர்களை இங்கே ஒரு அனுப்பி ஒரு தடவை ஆய்வு பண்ணலாம். அதே ஏன் முதல் குரங்கு திராவிட குரங்கா இல்லை தமிழ் குரங்கா போயிருச்சு? முதல் குரங்கே திராவிட குரங்கு, நான் சொல்றேன். முதல் குரங்கு திராவிட குரங்கு. ஏன்? அது ஊராந்தோட்டத்தில் போய் திருடி கிருடி தின்றுருக்கும். ஆகா, அந்த அப்ப இருந்து அது அது திராவிட குரங்கு, திருட்டு குரங்கு. ஓகே, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஆனால் நாங்கள் 39 கோடிக்கு சமாதி கட்டுவோம், 80 கோடிக்கு கடலுக்குள்ள பேனா வைப்போம். அப்போ நம்ம கோவர் மாறாதா? இந்த கட்சியின் நிறுவன தலைவர் எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி ஐயா பெரியார் கடைசி வரை தடி வச்சிருந்தார். ஐயா பெரியாருடைய தடியை நடுக்கடலுக்குள்ள வைப்போம், 500 அடியில் கூட வைப்போம். மூத்திர சட்டியை கையில் தூக்கிட்டே சுமந்துக்கிட்டு பேசிட்டு இருந்தார் மக்களுக்காக தான். ஒரு மூத்திர சட்டியும் பக்கத்தில் தொங்க விடுவோம். வேறங்கிற அண்ணா அவர்கள் மூக்குப்பொடி போட்டாங்க, டப்பா உள்ள இருக்கும், ஆனால் கையில் இங்கே தடை வச்சுக்கிட்டு பேசும்போதே அப்படி இழுத்துட்டு பேசினாருன்னு சொல்லுவாங்க. ஐயா நினைவாக வந்து மூக்குப்பொடி டப்பாவை நடுக்கடலில் ஒன்று வைப்போம். ஐயா நினைவிடத்துக்கு நேர, சமாதிக்கு நேர. ஐயா எம்ஜிஆர் கடைசி வரை தொப்பி வச்சிருந்தார், கண்ணாடி போட்டிருந்தார். தொப்பி அது கீழே ஒரு கண்ணாடி, அவருக்கு நேர. கடலில் தான் வைக்கணும், கடலில் தான் வைக்கணும், கடலில் தான். அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா அவங்க நடிக்கும்போது மேக்கப் ஒப்பனை பெட்டி வச்சுருந்தாங்க, பெரிய பெட்டி. அது அம்மா நினைவாக அங்கே நடுக்கடலில் வைப்போம். அப்படியே வைங்க, வச்சுக்கிட்டே வாங்க.
ராஜராஜன்ங்கிறது ஏன் பேரை மாத்துறாரு? அட பைத்தியக்கார பையில, அது சமஸ்கிருத சொல். அரசனுக்கு அரசன், பேரரசன், மாமன்னன் அப்படிதான் தூய தமிழ்ல கலந்துருச்சு. என் தாய்மொழியோட சமஸ்கிருதம் என் பாட்டை ஏற்றுக்கிட்டான். அரசேந்திரன், ராஜா என்பது தமிழ் சொல்லல, சமஸ்கிருதம். அரசன் என்பதுதான் தமிழ் சொல். ராஜாங்கம் இல்ல, அரசாங்கம் தான். மாறுது, மாத்திரம். ஜில்லா இல்ல, மாவட்டம் மாத்திரம். பிரச்சாரம் இல்ல, பரப்புரை. காரியதரிசி இல்லை, செயலாளர் மாத்திரம். மாறுது. அப்படி என் பாட்டன் அரசேந்திரன், ராஜராஜன் கிடையாது. அரசனுக்கு அரசன், பேரரசன், பெருமா மன்னன் மாத்திரம். ராஜேந்திர சோழன் கிடையாது, அரசேந்திர சோழன் மாத்திரம். அப்படி சமஸ்கிருத சொல்லை மாற்றுவது வரலாற்று பிழை என்றால், கோயில்ல பல நூறு ஆண்டுகளா சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றானே, அப்படியே விட்டுறவா? இல்லை என் தாய்மொழியில் வழிபடு என்று போராடவா? பதில் சொல்லு பாப்போம், சொல்லு பாப்போம். தேவாலயங்கள்ல முதல்ல லத்தீன், ஸ்பானிஷ் இந்த மொழியில தான் வழிபட்டுக்கிட்டு இருந்தான். ஒருத்தன் வரல. அப்ப போய் அங்க சொல்றாங்க ரோம்ல, அப்ப என்ன பண்ணலாம், அவனவன் தாய்மொழியில் வழிபடலாம் என்ற முடிவுக்கு வாங்கன்னு வந்தான். அப்புறமா போச்சு. வந்தவன் என்ன பண்ணான், பரலோகத்திற்கு எங்க பிதாவேன்னா, பிதா சுதன் பரிசுத்தாவின்னா. இப்ப இந்த தலைமுறையில், நம் தலைமுறையில் தமிழ் தேசிய இன பிள்ளைகள் அருள் குருமார்களா அருள் தந்தைகளா போனான். அங்க போய் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையன்ட்டான். பிதா சுதன் பரிசுத்த ஆவி கிடையாது, தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலேன்ட்டான். முடிஞ்சு போச்சு. மாற்றம்.